கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அருவருப்பு, வெறுப்பு, ரணம், இதம். இது நாலு சொல்லி ஏதுங்கன்ற மாதிரியே இருக்குது. ஸ்கூலில் சொல்லுவாங்களே, வெறுப்பு அருவருப்பு, அதை மட்டும் தனியாக சொல்லிடலாம். வெறுப்புன்னா எனக்கு நானே பண்ணிக்கிறது, வேற யாரும் என்னை எதுவும் பண்ண வேணாம். ஒருத்தர் அழகாக புடவை கட்டுன்னு போயிடுவாங்க, என்கிட்ட அந்த மாதிரி பொறுப்பு இல்லை, புடவை இல்லைன்னு வெறுப்பாயிரு. ஒரு கல்யாண வீட்டுக்கு போக வேண்டியது, சுற்றி எல்லாரையும் பார்க்க வேண்டியது, வெறுப்பாயிட வேண்டியது. ஒன்றும் காரணமே கிடையாதுன்னா நான் ஏதோ ஒன்று சரின்னு சொல்லி வச்சுருப்பேன், இல்லை தவறுன்னு சொல்லி வச்சுருப்பேன், இப்படி இருந்தால் கரெக்டுன்னு வச்சுருப்பேன். அப்படி அது இல்லைன்னா நான் ஆயிடுவேன். அதுக்கு பேர் என்ன? ஆயிடுவேனாக்கா கக்கூசுக்கு போடுவேன்ல, நோ ஆயிடுவேன் உள்ளோ. ஆமாம், புரியுதா என்ன சொல்கிறேன்? என் பொண்டாட்டி கூட இன்னொருத்தர் பேசினா எனக்கு ஏற்படுறதுக்கு பேர் என்ன? எனக்கு ஏற்படாது. ஏற்பட்டால் அது பேர் என்ன? பருவெறுப்புன்னா. அருவெறுப்புன்னா எனக்குள்ளே ஏற்பட்டுச்சே, அது பேர் என்ன? வெறுப்பு. அதை உண்டாக்குறதுக்கான காரணம் வெளியுது இல்லை, அது பேர் அருவெறுப்பு. ஒரு மலத்தை பார்த்தா அருவெறுப்பாக இருக்குது, நீயும் தான் என்ன பண்ணுற? நீ பேண்ட்டு பீயை பார்த்தா அருவெறுக்க மாட்டேன்ற. நீ நீ பேண்ட்டு கக்கூஸ்லாம் போய் தண்ணி ஊற்றுற வரைக்கும் பீ தானே இது, பார்த்து தானே. அப்பயும் அருவெறுப்பாக பார்க்கல. உன் புள்ள பேண்டுது நீ தொடச்சி போட்ட தானே, அம்மா தானே நீ. இன்னொருத்தர் பேண்டை உனக்கு அருவெறுப்பாகுது எப்படி? என்ன கம்மன் ஆயிட்டீங்க? எல்லாம் பேடுறது தானே. அம்மா ஏன் அதை பார்த்தா நமக்கு அருவருப்பாகுது? என்ன வர சொல்கிறது, நீங்கள் கக்கூஸ்குள்ளே சாதாரணமாக போயிடுறீங்க, ஒரு கொஞ்சம் கூட அருவருப்பே இல்லை உங்களுக்கு. எதுக்கு? என்ன மாதிரி தானே யாரோ பேண்ட் இருப்பாங்க. எனக்கு வரதானே என் நண்பனுக்கோ என் தோழனுக்கோ என் ஃப்ரெண்டுக்கோ எங்கள் புள்ளிக்கோ என் அப்பனுக்கோ என் அம்மாவுக்கோ எங்கள் யாருக்கோ அப்படி தானே. நீங்கள் ஏன் அப்படி பார்க்கல? நீங்கள் முட்டாளாக இருந்தால் இல்லை உன் புள்ள முட்டாளாக இருந்தால் ஒத்துக்கிறீங்க தானே. யாரோ ஒருத்தர் முட்டாளாக இருக்கக்கூடாதா என்ன? முட்டாளாக இருந்தால் ஏன் அருவருப்பாக பார்க்குறீங்க? ஸோ வெளியே ஒருத்தரை பார்க்குறீங்களா, அது பேர் என்ன? அருவருப்பு. உங்களுக்குள்ள ஒன்று ஆகுது, அது பேர் என்ன? வெறுப்பு.
இப்போ அருவருப்புக்குள்ளே வெறுப்புங்குதா? வெளியேருந்து உள்ளே ஏதோ ஆனீங்கல்ல, உள்ள வெறுப்பு வெளியே இருக்குது அருவருப்பு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ வெறுப்பானவன் வெளியே சொல்கிற விஷயத்துக்கு பேர் என்ன? அருவருப்பு. வெறுப்பே இல்லாதவன் எப்படி வெளியே அசிங்கத்தை பார்க்க முடியும்? ஒரு மனிதனுக்கு வெறுப்புன்னு ஒன்று இல்லை. இதெல்லாம் நேச்சர், இதெல்லாம் இயல்பு தான். முட்டாளாக இருப்பான் மனிதன், முட்டாள்தனத்தை செய்யறதுக்கு உரிமையோடு இருக்கிறான், தப்பு செய்வான், தப்பு செய்யறதோடு தான் இருக்கிறான். அவன் சிந்தனையில் அவனுக்கு தப்பு தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோவப்படுவான், அசிங்கமாக பேசிடுவான், ஏதோ தேவையில்லாத சில செயல்களை செஞ்சிருவான்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா எனக்கு வெறுப்பு வரும் இல்லை அருவருப்பு வரும்? அருவருப்பு இல்லாமல் நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களை நீங்கள் எல்லாருமே என்ன பண்ணிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் தானே. ஏன் உங்களுக்கு அருவருப்பு? ஜாதி சொல்லிட்டான், ஜாதி மனப்பாடம் பண்ணிங்கன்னு ஜாதி மட்டமாக இருக்கிறவங்கள பார்த்தா அருவருப்பாக பார்க்குறீங்க. என்ன உங்கள் பிரச்சனை? அவன் என்ன பாவம் பண்ணான் உங்களை பார்த்து? நீங்கள் ஜாதியில் மட்டமான பார்த்தா அருவருப்பாக பார்க்கல, உயர்வான பார்த்தா கூட அருவருப்பாக தான் பார்க்குறீங்க. சட்டை போடாமல் பூணூல் போட்டு தெரிஞ்சுக்கிறானே அப்படின்னு அருவருப்பாகுது உங்களுக்கு. டும்மி போட்டுனுக்கிறானே அருவருப்பாகுது, அவன் பூணலாக இருக்கணும் டும்மியாக இருக்கணுன்றீங்க. இதெல்லாம் எதனால் உங்களுக்கு அருவருப்பை கத்துறாங்க? இதெல்லாம் அசிங்கமான விஷயம், இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணேன், வேறு ஏற்ற சமூக ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கிக்கிறாங்களா? கிடையாது, அவன் விருப்பத்துக்கு வாழ்ந்துங்கிறான். இதில் எங்கே ஏற்றத்தாழ்வுக்குதே? நான் அவன் வீட்டுக்கு போனால் தானே என்ன அசிங்கப்படுத்த முடியும், நான் போகவே மாட்டேன்னா. ஔவையார் என்ன சொல்லி கொடுத்தாங்க நமக்கு? மதியாத வீட்டுக்கு போகாதீங்கிறாங்க, அப்படித்தானே? முடி வெட்டணும்னா நீ அவன் வீட்டுக்கு போன, வந்து வெட்டிட்டு சொல்ல வேண்டியது தானே? புரியுதா? என்கிட்ட வந்து முடி வெட்டணும்னு செருப்பு கட்டணும்னு சொல்லலாம் தானே? கத்தியை கயிற்றுல வச்சு சொல்லலாம் தானே? என்னடா சொல்கிறேன்னு சொல்லலாம் தானே? எல்லாம் இருந்தும் ஏன் செய்யல நீ? துணியை துவச்சி கொடுத்தான் தானே? துவச்சிட்டு மூத்திரம் மேய்ச்சி கொடுக்கலாமே நீ. அந்த மூத்திரம் நாத்தோடு சிரிவானே, பார்த்து சிரிச்சுக்கலாமே. நீ எங்கே கீழ்தாஜி? பிரச்சனை எங்க எங்க பிரச்சனை? ஏன் வெறுப்பா பார்த்த? யார யாரை வெறுப்பா பார்த்துக்கிறான் அவன்? ஜாதியில மட்டன் சொன்னவன் யாரை வெறுப்பா பார்த்தான்? யாரையா? அவனையே. அப்புறமா வெறுப்பா பார்க்குற உனக்கு என்ன? அவனை நான் தான் வெறுப்பா பார்ப்பேன், அருவெறுப்பா. உன்னை யாரையா உன்னை அவமானப்படுத்தினாங்க? நீ தானே ஒத்துக்கின. ஒத்துக்குது உன் தப்பு இல்லையா? எவனா சொன்னா உனக்கு நீ ஒத்துக்குது தப்புன்ட்டு? என்ன சொல்லுங்கிறான்? அவன் பண்ணா அவன் பண்ணுங்கிறான், அவன் பண்ணானா நீ ஒத்துக்கினியா? நீ ஒத்துக்கினியா அவன் பண்ணானா? சைவம் சாப்பிடுன்னு அவன் பண்ணானா? மயிரே, யார் என் வாயி என் பல்லு என் நாக்கு என்ன? இப்போ நான் ஆன்மீகவாதி கடவுள் பற்றி போயிச்சுங்கிறேன், பிரியாணி சாப்பிட சொல்லியா? என்னை பார்த்து அவன் அருவருப்பா பார்த்தா யார் பிரச்சனை? அப்புறமா ஆக்சுவலாக நம்மளாம் அவங்கள பார்த்து அருவருப்பாக பார்க்கணும். ஐயோ பாவம், இது கரிமீன் கூட சாப்பிடாம செத்துச்சே, அன்புன்ற பேரில் ஏதோ பார்த்து அழுதுதே, தண்ணி இனி ஊற்றுறது கூட இல்லாமல் அப்படின்ட்டு. நீங்கள் என்ன பண்ணலாம்? இந்த பாட்டை, வாடிய பயிரை கண்டு வாட மாட்டேன், அது வாழும் வழி ஓ காணும் வரை ஓய மாட்டேன். எப்படி வாழணும்? நான் நல்லா இருப்பேன், நீ அப்புறம் எங்கே வெறுப்பு வரா? நான் தான் நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கக்கூடாதுன்ட்டு என்ன வரும்? யாருன்னா நல்லா இருந்தால் பிடிக்கும் நமக்கு. கீழே இருந்து கப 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 கபன்னு எரியும்.
காலமா உள்ள எரியிறேன் வெளியே அழுகிற, உள்ள எரிச்சல் தாங்க முடியாமல் தண்ணி வரும், முடி கொட்டும், பல்லு லூஸ் ஆகிடும், நாடி தளர்ந்துரும், பசி எடுக்காது, படுத்தா தூக்கம் வராது. அப்புறமா நம்மளை யார் பார்த்தாலும் அருவருப்பாக பார்ப்பாங்க. நமக்கு வெறுப்பு இருந்தா நம்மளை மற்றவங்க எப்படி பார்ப்பாங்க? ஆ, உன் மேலே ஏற்பட்ட வெறுப்பு தான் அடுத்தவங்க உன்னை அருவருப்பாக பார்த்தாங்க. நான் செருப்பு போடாமல் நடக்க மாட்டேன்னு சொல்லிப்பாரு, உன்னை எப்படி அவன் அருவருப்பாக பார்ப்பான்? நான் வாழாமல் இருக்க மாட்டேன்னு சொல்லிப்பாரு, உன்னை எப்படி அவன் வெறுப்பாக பார்க்க முடியும்? உனக்கு என்ன சொல்லி தரல, நீ உன்னை மதிக்காத, நீ என்ன பண்ணாத, உன்னை மதிக்காதன்னு சொல்லி கொடுத்துக்கிறான். நீ என்ன பண்ணிக்கிற? யாரை மதிக்க? அவன் மதிக்கிறான் அவனை, நீ உன்னை மதிய. ஜாதியில் ஒசந்தவன் யாரை மதிக்கிறான்? நீ என்ன உன்னையும் மதிய, என்ன இப்போ பிரச்சனை? அவன் பேருக்கு ஒரு ஜாதி, உன் உன் பேருக்கு ஒரு ஜாதி, உன் உன் பேர் உன் ஜாதிக்கு ஒரு பேர், அவன் ஜாதிக்கு ஒரு பேர், அவ்வளோதானே இது. அதுக்கு மேலே என்ன இருக்குது அதில்? என்ன பிரச்சனை? வெறுப்பு எங்கேருந்து வந்தது? இப்போ இதை மாற்றிக்காம வலியோடவே தெரிஞ்சிருந்தா அது பேர் என்ன? ரணம். என்ன பண்ணிட்டான் என்னை பார்த்து? ஒரு ஜாதியில் மட்டமான பேரை சொல்லிட்டானே, ம் கால் பண்ணிக்கிறான், மாமா என்ன பண்ணுறா? அதெல்லாம் அது அந்த மாதிரி கதையெல்லாம் நிறைய இருக்குது. ஜாதி பேர் சொன்னோடனே டென்ஷன் ஆகி அதுக்கு ஒரு சட்டம்லாம் போட்டு இந்த பேரை சொல்லப்படாது அப்படின்னே சொல்லி வச்சுக்கிறான். இதெல்லாம் என்ன? இதெல்லாம் மனதில் ஏற்பட்ட ரணத்தை ஆற்ற விடாமல் திரும்ப கீறினுக்கிறான். ஜாதி பேரை நீ விட்டுறக்கூடாது, உன் மனம் ரணத்தோடவே இருக்கணும். தீயினால் சுட்டப்பெண் உள்ளாரும் மாறாதே நாவினால். உன்னை நாவினால் ஒரு வார்த்தை சொன்னால் சுடுதுன்னா அது ரணத்தை ஏற்படுத்துதுன்னா நீ பலகீனமாகிற. கவசம் போட்டுக்கோன்ற நான் மனசுக்கு, உடம்புக்கு இல்லை. மனசுக்கு கவசம் எப்படி போடுறது? எந்த வார்த்தையும் என்ன ரணப்படுத்தாது. ஒருத்தர் எப்படி தான் வீட்டை விட்டு வெளியே போய் பேசவே மாட்டார், கம்முனே வருவாராம். அவரை பார்த்து எல்லாம் திட்டுவாங்க போவாங்க, முட்டாள் நிற்பாங்களாம். என்னடான்னு கேட்டால் வெளியே போனால் காது கேட்காதுன்னு வரான். காது கிட்ட சொல்லிட்டு வரான், காதே நீ வெளியே போனால் என்ன பண்ண முடியாது, உனக்கு கேட்கக்கூடாது. யாருன்னா திட்டினா உனக்கு காது கேட்கக்கூடாதுன்றேன். ரொம்ப வெறுப்பாவே. காது யார் வசம் இருக்குதே? என் காது தானே, எனக்கு தேவைன்னு தானே கேட்கணும். தேவையில்லாதெல்லாம் கேட்குதே. அது கேட்குமே, கேட்டால் சத்தம்னு சொல்லு. ஏன்னா கேட்டால் சத்தம் தானே. ம் ரேடியோவில் என்னவோ கத்துறானுங்க டைம் டைமுக்கு. உனக்கு எதனா கேட்குதா? புரிஞ்சிச்சா உனக்கு? புரியுற மாதிரி கத்துறானுங்களா? அவள்மா அண்ணா லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கண்கம்மா, இது வரைக்கும் புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்புறமா என்ன சத்தம் தானே? அப்புறமா என்ன கேச்சே இல்லையா? எதுவும் மீனிங் இதா? ஆ டக் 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 டக். இது என்னமோ பாட்டு, அது நல்லாயிருக்கும். ஒரு சத்தம் மட்டும் தான் போட்டு வச்சுருப்பாங்க. நிறைய பாட்டுங்க சத்தம் மட்டுமே கேட்டிருக்கோம், பார்த்துக்கிறீங்களா? சத்தம் தானே. இன்னொரு பாட்டு ஆளு ஸ்ரீபிரியாவில் ஒரு பாட்டு வருமே, கத்தி எத்து குத்தவா நாலு வாட்டி கிச்சேவா பாயாப்பா கஞ்சமா சராபா கரவாப்பா சேசம்மா குராமுக்கி என் உயிர் நீ தானே. அப்பதான் நமக்கு புரியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் வார்த்தைகள் ஒன்று எப்படி ரணம் பத்துச்சுன்னு கேட்குறேன் நான். புரியல புரியல என்ன? நான் புரியலைங்க, புரியல. திருப்பி சொல்லு, என்ன அது புரியல? என்ன புரியலங்க? அடே உனதான்டா புரியலங்க, என்ன சொல்றீங்க? சரியா சொல்லுங்க, காது கேட்கல, என்ன சொல்? திரும்ப திரும்ப சொல்ல முடியும் அவனால. உனக்கு ஒண்ணுமே புரியல போடான்ட்டு போயிடுவான். அப்போ மனதுக்குறானே எங்க அர்த்தம் பண்றது வேற தப்பு. அர்த்தம் எங்க நடக்குது? என்கிட்டயா அவங்ககிட்டயா? ம், உஷாரா இருங்க. அப்புறமா பயமா? ஆ, இதெல்லாம் புரிஞ்சுட்டா இதமாக தானே இருப்ப. இதுக்கு மேலே நான் இதெல்லாம் இதை பற்றணுமா என்ன? அதுதான் பா. நாலு மா நாலு கேள்விக்கு பார்த்துட்டு மார்க் எவ்வளோ போடுவீங்க?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.